ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. செய்வதற்கு முன்னே, வியாபாரம் செய்வதற்கு முன்னே, விவசாயம் செய்வதற்கு முன்னே, கல்வி இருப்பதற்கு முன்னே, உத்தியோகம் தோடும் முன்னே, ஏ திருமணம் செய்வதற்கு முன்னே, கட்டடம் கட்டுவதற்கு முன்னே, எல்லாத்துக்கும் முன்னே திருவருள் துணை வேணும். இல்லை என்றால் திருவருள் துணை கொண்டு தான் செய்ய வேண்டும் என்று இந்த சங்கம் சொல்வதற்கு நோக்கம் வெற்றி. இந்த சங்கம் எடுத்துக்கொண்ட காரியம் வெற்றி. நூற்றி எட்டு திருமணம் என்றோம் வெற்றி, ஆயிரத்தி எட்டு திருமணம் என்றோம் வெற்றி. அப்போ என்ன செய்தோம்? இந்த தமிழகத்திலேயே பிரச்சனைக்குரியது நூற்றி எட்டு திருமணம் சொன்னாலே பிரச்சனை, கை கூடாது. ஒரு துணிச்சல். எந்த யாசான் அகத்தீசனும் திருமூல தேவனும் நந்தீசனும் போகமகரிஷியும் கரூர் முனியனும் ஆசிருக்கு வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். வீழ்ந்து வணங்கினோம், செய்தியை வெளியிட்டு விட்டோம். இதை வெற்றி காண வேண்டும், நீர் எனக்கு அருள் செய்ய வேண்டும். தோல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தோல்வி ஏற்பது தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்காகவும் திருவடியை நான் பற்றவில்லை. ஓராண்டு ஈராண்டா, ஒரு நாள் இரு நாளா, ஒரு வாரமா இரு வாரமா, ஒரு மாதம் இது வாரமா, ஓராண்டா ஈராண்டா, ஆண்டு கணக்காகவும் திருவடியை பூஜை செய்திருக்கிறேன். எத்தனையோ பிரச்சனைக்கு வந்தது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் திருவடியை நம்பி பூஜை செய்திருக்கிறேன். பூஜை செய்திருக்கிறேன். மேற்கொள்கின்ற காரியம் தடயம் நடக்க வேண்டும் அப்படி கேட்டிருக்கிறோம். அது மாதிரி அன்பர்கள் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன செய்தோம்? ஞானிகளை வணங்கணும். பண்புள்ள தொண்டர்கள் அமைந்திருக்கிறார்கள். இங்கே இருக்க தொண்டர்கள் ஆண்களும் பெண்களும் நல்ல பண்புள்ள மக்கள். இது காரணம் தலைவன் கொடுத்த பாக்கியம். இல்லை என்றால் முரண்பட்ட தொண்டர்களை நான் என்ன செய்ய முடியும்? முடியாதல்லவா? ஆகவே அதே திருமாலும் விஷ்ணுவும் என்ன செய்தார்கள்? அன்று முதல் பூஜை செய்தார்கள். எல்லாம் வல்ல பரம்பொருளே, உன் திருவடியை பூஜிக்க இருக்கு வாய்ப்பு தர வேண்டும், உன்னுடைய மென்மையான திருவடியை பூஜிக்க வாய்ப்பு தர வேண்டும் என்றும் விஷ்ணு பகவான் கேட்டார். அருள் செய்தார். படுத்தி இங்கு ஆனா மலரடி இணைகளாம் காண முடியவில்லை. என்ன குறைகள் என்னிடம் நீ இப்படி கேளு, உன்னுடைய அகந்தையெல்லாம் நம்ம தான் ப அவ பத்து அவதாரத்தை உண்டு, நான் பன்றி அவதாரம் எடுத்தோம், பூமியை பிளந்து காட்டணும், ஒன்றும் முடியல, என்னை கேள், என்ன வேணும்னு கேட்டான். உன்னுடைய திருவடியை பூஜிப்பதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் எனக்கு இல்லை என்பது நான் ஒப்புக்கொண்டேன். நான் தோல்வி அடைந்து விட்டேன். நீரே வெற்றி பெற்றீர். நான் தோல்வி அடைந்து விட்டேன். நான் மீண்டும் ஒரு நிலை அடைய வேண்டும். நான்.